First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பரபரப்பான அரசியல் சூழலில் எடப்பாடி பழனிசாமி போய் டெல்லியில் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக, இது உள்குத்து என்ன நடந்தது, இதை சந்திக்க ஏற்பாடு செஞ்சவங்க யார், அவங்க கூப்பிட்டு எடப்பாடி போனாரா, இல்லை எடப்பாடியாக கெஞ்சி கூத்தாடி போய் காலில் விழுந்துட்டு வந்திருக்காரா? சரி, காலில் விழுந்ததுனால இவரை கூட்டணியில் சேர்ந்துக்கிறோம் எஜமா, என்னை காப்பாற்றுங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு கும்பிட்டதை அமித்ஷா ஏற்றுக்கிட்டாரா, இல்லை அமித்ஷாவுடைய திட்டப்படி மிரட்டி இவர்கள் வரவழைக்கப்பட்டார்களா அப்படின்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயங்களை எல்லாத்தையும் தொகுத்து வழங்க போகிறோம். இந்த தகவலை நீங்கள் வேறு எங்கேயுமே எந்த சேனல்லையும் எதுலேயுமே பார்க்க முடியாது, உள்ளே என்ன நடந்ததுன்றது. இது ஃபர்ஸ்ட் லைனோட எக்ஸ்க்ளூசிவ். நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக என்ன ஆக போகுது, எடப்பாடி என்ன ஆக போகிறாரு, அமித்ஷாவை எதுக்கு போய் சந்திச்சார், யார் கூட்டு போய் விட்டது, இந்த மீதி உள்ள கும்பலாக போய் சந்திச்சிருக்காங்க. CV Shanmugam, அப்புறம் வந்து முனுசாமி, அதுக்கப்புறம் கோவை மணிகள் எல்லாம் போய் சந்திச்சிருக்காங்க இல்லையா? இதோட பின்னணி என்ன, நோக்கம் என்ன, எதற்காக இவர்கள் அலறி அடித்து அங்கே சென்றார்கள்ன்றது எதிலும் வெளிவராத தகவல். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கூட்டணி எப்படி முடிவாக போகுது, என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்ன கிளிப்பிங்ஸ், நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன காக்காயா கத்துனாலும் எடப்பாடி பழனிசாமியோட அண்டா, அதிமுகன்ற அண்டா டெல்லியில் அடகுல இருக்குது அப்படின்றத நம்ம பல சேனல்களில் பல மாதங்களாக சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நேரத்தில் 10 மாதத்துக்கு முன்பு, ஒரு வருஷத்துக்கு முன்பு, 2 வருஷத்துக்கு முன்பு, 2023லேயே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த கிளிப்ஸை 2023ல் சொன்ன கிளிப்ஸை இப்போ பார்த்துருங்க. அதற்கப்புறம் 10 மாதத்துக்கு சொன்ன கிளிப்பையும் பார்த்துருங்க. இது ரெண்டுமே தமிழ் குரலில் வந்தது, அதை பார்த்துருங்க. நம்ம அன்னைக்கு என்ன சொன்னோம், அது இன்றைக்கு எப்படி நடந்து கொண்டிருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா நீங்க வந்து நிறைய பேர் இந்த பஜ்ஜி கடையில பஜ்ஜி போடுவா ரோட்ல. சில இடத்துல பாத்தீங்கன்னா எண்ணெயா தெரியும் அந்த பஜ்ஜி. சில இடத்துல பாத்தீங்கன்னா காஞ்ச மாதிரி இருக்கும். எண்ணெய் இல்லாத பஜ்ஜி நீங்க எடுத்துருவீங்க. எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களை கபரஸ்தான் கொண்டு போக போறாங்கன்னு அர்த்தம். சரியா? டெய்லி சாப்பிட்டீங்கன்னா ஒரு 5 நாள்ல அது எப்ப நீங்க கண்டுபிடிக்கலாம்னா அதை எடுத்து ஒரு பேப்பர்ல வச்சு அமுக்குனீங்கன்னா தான் எவ்வளவு எண்ணெய் இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி எடப்பாடியை கவுத்தி போட்டு அமுக்குனீங்கன்னா தான் அதுக்குள்ள பாஜக என்ற எண்ணெய் இருக்கிறது தெரியுமே தவிர மேலோட்டமாக அவரை பார்க்கும்போது பாஜக கூட்டணியில் இருக்காருன்னு தெரியாது. அவர் ஒரு வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி. அதனால அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். பேப்பரை போட்டு அமுக்குனா தான் என்ன இருக்கிறது தெரியும். ஸோ அந்த நிலையில தான் அதிமுக வந்து உள்ளுக்குள்ள இருக்கும் அந்த எண்ணெய். அது மாதிரி உள்ளுக்குள்ள வந்து பாஜக எண்ணெய் ஓடிட்டு இருக்கு, ரத்தம் ஓடிட்டு இருக்கும். அதை வந்து போட்டு 2024 தேர்தலில் பேப்பர் மாதிரி வச்சு நச்சாங்கன்னு என்ன பொருள் அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாப்போம் சார், அந்த பஜ்ஜி என்ன ஆகுது, தேர்தல் என்ன ஆகுது அப்படிங்கிறத.
போது இல்லை, அவர் எப்படி இலையை பிடுங்கிடுவாங்களோன்னு தோணுது எனக்கு. ஆனால் பிடுங்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்லி தான் நிற்கிறாங்க, முஸ்லீம்கள்லாம் நீங்கள் ஏமாத்துற மாதிரி கூப்பிட்டு நீங்கள் எங்கள் கூட சேர மாட்டாங்க. இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, இதில் சப்பானி நான் கூப்பிட்டா வர மாட்டான், நீ கூப்பிடு அப்படின்னு. டேய் சப்பானி அப்படின்ற
இது இல்லை, 16 வயது இல்லை.
ஆமாம், அந்த மாதிரி என்னன்னா அப்படி ஒரு கதைக்கு போயிட்டாங்க இவங்க. யார் யாரெல்லாம் பிஜேபினா வரமாட்டாங்களோ நீங்கள் கூப்பிட்டா வருவாங்க, சேர்த்து காலி பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கோன்ற மாதிரி.
ஏன்னா
பார்த்தீங்களா? இது வந்து தமிழ் குரலில் வந்த கிளிப்ஸ், இந்த ரெண்டு கிளிப்ஸும். இது நம்ம எப்போ சொல்லியிருக்கோம்? 2013 எண்டில் எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணிக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இவர்கள் வந்து பிரியவே இல்லை, இவர்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். இவர்களை இயக்குவது டெல்லி, இவர்களுடைய ஓனர் டெல்லியில் இருக்கார். அதிமுகவுடைய தலைவர் யார் அப்படின்னா அமித்ஷா தான். அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் அதிமுக இயங்கிட்டு இருக்கு. இப்படிலாம் கடந்த காலத்தில் நம்ம சொல்லியிருக்கோம், நிறையா நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம், நிறையா சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நேற்று எப்படி போனாங்க, எதுக்கு எடப்பாடி வீராவேசமாக சில மாதங்களுக்கு முன்பு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி, நாங்கள் வந்து இப்போ ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி சேலத்தில் பேட்டி கொடுக்கும்போது அது இன்னும் எலெக்ஷனுக்கு டைம் இருக்குல்லன்ற அளவுக்கு இறங்கி வந்தது காரணம் இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷாவுக்கு வந்து அமித்ஷா எடப்பாடியை பார்த்தாலே பிடிக்காது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது காரணம் என்னென்னா, அண்ணாமலையை தூக்குனா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வர முடியும்னு சொல்லி இவர் இபிஎஸ் என்ன பண்ணார் அப்படின்னா, பாஜகவே ஏறி அடித்து, அதாவது அதான் இது அமித்ஷாவே மிரட்டியவர் எடப்பாடி. கடந்த எலெக்ஷன் காலத்தில் மேலே ஏறி பேசி நான் இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் உண்மை தான். ஸோ இதில் வந்து எரிச்சல் அடைஞ்ச இவர் என்ன பண்ணுறாருன்னா, அமித்ஷா வந்து போன தேர்தலில் கூட்டணியில் இல்லை அப்படிங்கும்போது இந்த எம்பி எலெக்ஷனில் நம்ம இவ்வளோ தூரம் மைனாரிட்டி ஆக்கி விட்டதுக்கு முக்கிய காரணம் எடப்பாடி தான். ஏன்னா கூட்டணி போட்டிருந்தோம்னா ஒரு 15-20 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். அப்போ சந்திரபாபு நாயுடு தயவே தேவையில்லாமல் போயிருக்கும், இல்லை நிதிஷ்குமாரோட தயவே தேவையில்லாமல் போயிருக்கும். யாராவது ஒருத்தரை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா அந்த கட்சியும் உடச்சி பிற்காலத்தில் பண்ணியிருக்கலாம். இதை கெடுத்தது தேசிய அளவில் எடப்பாடின்ற ஒரு கடுப்பு அமித்ஷாவுக்கு இருக்குது. அதனால தான் வேற ஒரு டீமை ரெடி பண்ணி அவர்கள் கையில் அதிமுகவை கொடுத்து எடப்பாடியை தூக்கி எறியணுன்றது தான் அமித்ஷா அதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறாருன்னு நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த சேனலை வரதுக்கு முன்னாடி 7-8 மாதத்துக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம அதை பண்ணியிருக்கோம். ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது தான் செங்கோட்டையன் விவகாரம் வந்தது. செங்கோட்டையனை உள்ள களத்தில் RSS இறக்கி விட்டுருக்கு. இறக்கி விட்டு செங்கோட்டையன் கையில் கட்சியை மாற்றி விட்டு, ஏன்னா எடப்பாடிக்கு பேர் கெட்டு போச்சு, 10 தோல்வி பழனிசாமின்னு ஆயிடுச்சு. இப்போ எலெக்ஷன் வந்தால் அழகாக டிஎம்கே வச்சு சாவடி அடிக்கும் எடப்பாடியை. எடப்பாடினால் ஒரு பெரிய ஒரு வெற்றியை தர முடியாது அப்படின்றதுனால செங்கோட்டையனை இறக்கி விட்டுருக்கிறார்கள். அடுத்து செங்கோட்டையன் கையில் தான் கட்சி போக போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்பயும் அதுதான் சொல்கிறோம், செங்கோட்டையன் கையில் கட்சி போக போகுது. எடப்பாடி போய் சந்தித்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இருந்தால் ஏன் எடப்பாடியை வந்து அமித்ஷா சந்திக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பல வழியில் முயற்சி பண்ணி என்னென்னா ஒரு பெரிய பேமெண்ட் எடுத்துகிட்டு போய் அங்கே டெல்லிக்கு என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெரிய நிறுவனம் அவர்கள் அமித்ஷாவுக்கு மிக வேண்டிய ஒரு ஆந்திரா நிறுவனம். அவர்கள் சந்திரபாபு நாயுடு வழியாக அவர்கிட்ட பேசி அந்த நிறுவனத்தை வைச்சு யார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கார் எடப்பாடி. இப்படி எடப்பாடி அப்பாயின்மெண்ட் வாங்கினோடனே திடீர்னு அந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சரி வேணால் வந்து பார்த்துட்டு போகணும். அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாஸ்மாக்கை பற்றி பல டேட்டாஸ் நாங்கள் கொடுக்குறோம், திமுக மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக நாங்கள் கொடுக்க வரோன்ற மாதிரியான சொல்லி தான் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே இது கூட்டம் சேர்த்தோம்னா அங்கே தெரிஞ்சு போயிடும், நாஸ்தி ஆயிரும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணான்னா எடப்பாடி மட்டும் கிளம்புறாரு, முனுசாமியை மட்டும் கூப்பிட்றாரு. அதே மாதிரி சிவி சண்முகத்துக்கு போகிற நேரத்தில் கடைசி நேரத்தில் ஃபோன் பண்ணி, ஐயா கிளம்பி நீங்கள் வேணாம், எல்லாம் சென்னையில் தானே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எல்லாம் டெல்லி வந்துருங்கன்னு சொல்லி இந்த 3 பேர் 4 பேருக்கு இன்ஃபார்ம் பண்ண உடனே அடித்து பிடிச்சி இவங்கெல்லாம் அடுத்த ஃப்ளைட்டில் போகிறாங்க. இவர் எடப்பாடி வந்து போகிறாரு. எதுக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆஃபீஸ்க்கு ஏடிஎம்கே ஆஃபீஸ் திறக்கணும், அதுக்கு வெள்ளை அடிக்க போகிறேன்ற மாதிரி தான் சொன்னார். அமித்ஷா சந்திக்க போகிறேன்னு சொல்லலை. ஏன்னா கடைசி நேரத்தை கூட அவங்க மூஞ்சி வர சொல்லிட்டு கறியை பூசிடலான் இருக்கா சொல்லலை. அதுக்கப்புறம் அமித்ஷா சாயந்தரம் சந்திக்கிறார்ன்ற அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் அது வெளியிடப்பட்டிருக்கு. அதை பற்றி பிரஸ்ட்டை எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே சொல்லலை. ஏடிஎம்கே ஆஃபீஸ் திறக்க இப்போ இதை பற்றி நம்ம நேற்றே பேசிட்டோம் பல சேனல்களுக்கெல்லாம். இவர் வெள்ளையடிக்கெல்லாம் போகல அதிமுக ஆஃபீஸுக்கு. சாயந்தரம் இவரை சந்திக்க போகிறாருன்னு முதல் முதல்ல நம்ம தான் சொல்லியிருக்கோம், நேற்றே சொல்லியிருக்கோம். அதுக்கான அப்பாயின்மெண்ட்டு நைட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி வேற ஒரு சேனலில் நம்ம காலையிலே போட்டிருக்கோம், நேற்று காலையிலே. ஸோ அப்படி இருக்கும்போது அமித்ஷா போய் பூங்கொத்தெல்லாம் கொடுத்தோன்னே இந்த கூட்டம் திடீர்னு ஈ மாதிரி அங்கங்கே இருந்து யார் தங்கமணி, சாரி வேலுமணி, அப்புறம் சிவி சண்முகம், முனுசாமி, இவர்கள் எல்லாமே அதே மாதிரி சேலத்தை சேர்ந்த அந்த எம்பி, டுபாகூர் எம்பி, இவங்க எல்லாமே சேர்ந்து நேராக அங்கே போயிருக்காங்க. போய் அமித்ஷா பார்த்துருக்காங்க. அமித்ஷா பார்த்து ஒரு 5 நிமிஷம் திமுகவை பற்றி குறை சொல்லிவிட்டு, நாங்கள் வந்து இதுக்கு உங்கள் கூட்டணிக்கு வர நாங்கள் தயாராக இருக்கோம் எஜமா, நீங்கள் மன்னிச்சிருங்க, நான் அதான் பண்ணியிருந்தேன், ஏன்னா அங்கே அரசியல் அப்படி தான் பண்ண முடியும், அதனால் அப்படி பண்ணிட்டோம், இனி நீங்கள் சொல்கிறத பூரா நாங்கள் கேட்குறோம், நீங்கள் தயவுசெய்து எங்களை காலவாரி விட்டு இலையை பிடிங்கிறாதீங்க, எங்களை வந்து தெருவில் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறி இருக்கார் எடப்பாடி. உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே நக்கலா, யார் அமித்ஷா நக்கலாக சிரிச்சுட்டு சரி பார்க்கலாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டார். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே நாங்கள் ஒரு பக்கம் அதிமுகவில் மிகப்பெரிய அதிருப்தியாகி எல்லாரும் வந்து செங்கோட்டையன் பக்கம் போக போகிறாங்க அப்படிங்கும்போது இவர்களெல்லாம் என் பக்கம் தான் இருக்காங்கன்னு அமித்ஷாட்ட ஒரு சீனை காட்டின மாதிரியான ஒரு ஷோ விடுறதுக்காக தான் இவர் அங்கே போயிருக்காரு. ஆனால் அமித்ஷா கூப்பிடல, பாஜகலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. ரெண்டாவது, அமித்ஷாவுக்கே அங்கே ஆப்படிச்சு வச்சுருக்காங்க. அமித்ஷாவுக்கே அதிகாரம் கிடையாது கூட்டணியை பற்றி பேசுகிறதுக்கு, பழைய அமித்ஷா கிடையாது. இப்போ ஆர்எஸ்எஸ் கை ஓங்கிருச்சு, ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுக்கு எல்லாம் போயிருச்சு. இப்போ அடுத்த தலைவர் வந்து 30ஆம் தேதி மோடி வந்து எங்கே இதுக்கு போகிறாரு, நாக்பூருக்கு போகிறாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? 30ஆம் தேதி நாக்பூரில் போய் கையில காலில் மோடிக்கு விழுந்ததுக்கப்புறம் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்து இப்போ பாஜகவுக்கு ஒரு புதிய தலைவரை ஆர்எஸ்எஸ்லேருந்து போடுவாங்க. அந்த நபர் தான் தமிழ்நாட்டில் கூட்டணி வச்சு யார் தலைவராக இருக்கணும் பாஜகவுக்கு, அதிமுகவுக்கு அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாடு பாஜகவுக்கு யார் தலைவராக இருக்கணுன்றதை முடிவு பண்ணுவாங்க. இதில் இன்னொரு செக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து இவரை சந்திக்கும் போது யாரை, அமித்ஷாவை சந்தித்து கொண்டிருக்கும் போதே இங்கே வந்து என்னன்னா அண்ணாமலை தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் வைத்து கொண்டு நோன்பு கஞ்சி குடிக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து எடப்பாடி தானாக தேடி போனது இப்போ கன்ஃபார்ம் ஆகுதா? அப்போ வந்து ஒரு கட்சி சேர்ந்த ஒரு மாநில தலைமை வந்து அங்கே வருது அப்படின்னா இந்த கட்சியை சேர்ந்த மாநில தலைமையும் அந்த கட்சி தலைமை கூப்பிடும். ஏன்னா இல்லைன்னா இந்த ஆளுக்கு மரியாதை கிடையாது. யார்? அண்ணாமலைக்கு. அண்ணாமலை ஒரு மாநில தலைவராக காமிச்சிட்டு எதிர்க்க இன்னொரு கட்சியை சேர்ந்தவர்கள் நம்ம சந்திக்க வராங்க, கூட்டணி கொடுத்து ஏதோ ஒன்று பேச வராங்கன்னா இந்த மாநில தலைவர்களையும் தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக முக்கிய பிரமுகர்களும் அது கூட இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இவங்க போனதுனால என்ன ஆகுதுன்னா அங்கேருந்து ஃபோன் பண்ணி நீ ஒன்றுமே கிடையாது, டம்மி பீஸு, இவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு தான் நான் சும்மா பார்க்குறேன், இது கூட்டணிலாம் கிடையாதுன்றதுக்காக என்ன பண்ணுறாருன்னா அதே நேரத்தில் அண்ணாமலை என்ன பண்ணுறாப்புல, இந்த பக்கம் தினகரன், அந்த பக்கம் ஓபிஎஸ், அவ்வளோ கூட்டணி தலைவர்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார வச்சு கஞ்சி குடிக்கிறாப்புல. இப்போ இதோட இது என்னென்னா, இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா நீ போய் பார்க்கணுன்னா பார்த்துட்டு வந்திருக்க, நான் இல்லைன்னா அங்கே ஒரு மயிறு நடக்காது, என்னை கூப்பிடாமல் டெல்லியில் பேச மாட்டாங்க, நான் ஒரு லாபி பண்ணி வச்சுருக்கேன் பாரு, இந்த பாரு, இந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் தினகரன், இவங்களோட தான் பிஜேபி ட்ராவல் பண்ண போகுது, நீ இவங்களோட சேர்ந்து வந்து சேர்ந்து இருந்தால் இரு, ஓபிஎஸ் கட்சியில் சேர்த்துக்கிட்டு எங்களோட வந்தாவா, இல்லைன்னா உனக்கு நான் ஆப் அடிச்சிருவேன், நீ எனக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற சமிக்கையை தான் அண்ணாமலை வெளியிட்டிருக்காப்புல நேற்று. எங்கே நோம்பு கட்சியில் எங்கே அங்கே சந்திப்பு நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே இது நடக்குது. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே செங்கோட்டையனை இப்போ தலைவராக போடுவதற்கு, பொதுச் செயலாளராக போடுவதற்கு போட்ட பிளான் அப்படியே இருக்குது. அதன்படி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவோட பாஜக கூட்டணி உறுதி உறுதி உறுதி, இவங்க இல்லைன்னு சொல்லவே முடியாதுன்னு நம்ம வருஷக்கணக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதில் எந்த மாற்று கிடையாதுன்னு அண்டா அங்கே அடகு வச்சுக்காங்க நேற்று கூட சொல்லியிருந்தோம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் அவர்களை விட்டு விலகவே முடியாது. ஆனால் எடப்பாடி பொதுச் செயலாளர் கிடையாது. தேர்தலுக்கு முன்பு எடப்பாடியை நகர்த்தி விடுவார்கள். ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்துடுவார், தினகரன் கூட்டணியில் இருப்பார், சசிகலா கட்சியோட அடிப்படை உறுப்பினராக சேர்த்துக்கொள்ளப்படுவார், அவருக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் அங்கே டிசைன் பண்ணி வச்சுருக்குது, அதன்படி தான் நடக்க போகுது. இப்போ எங்கே தான் இப்போ தலையால் தண்ணி குடித்து பல்ட்டி அடித்தாலும் எடப்பாடி அதிமுகவில் இல்லை. வர்ற தேர்தலுக்குள்ளே எடப்பாடி இருக்க மாட்டார். எடப்பாடி அடம் பிடிச்சா ரெட்டலை பிடிங்க, எடப்பாடியை தனியாக துரத்தி விட்டுருவாங்க. அப்போ இந்த கும்பல் இருக்கு இல்லையா, அந்த தங்கமணி வேலுமணிகள், CV Shanmugam போன்றவர்கள், இதை எதிர்த்துட்டு பாஜகவுக்கு எதிர்ப்பு அது இதுன்னு வடையை சுட்டாங்கல்ல, ரவுண்டு கட்டி குச்சி சுற்றிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து எங்கே போயிடுவாங்கன்னா செங்கோட்டையன் முன்னாடி போயிடுவாங்க. ஏன்னா இவர்கள் வந்து எடப்பாடி ஒரு அணி தனி, செங்கோட்டையன் அணி தனின்னு கட்சியெலாம் ரெண்டாக உடையாது. யாருக்கு அதிகாரம் இருக்கோ, யார் வந்து டெல்லியோட அடிமையாக டெல்லி ஏற்றுக்கிறதோ அந்த கூட்டத்தின் பின்னாடி எல்லாருமே போயிடுவாங்க. அது பாஜக கூட்டணியில் இருக்கும், அவங்க கையில் தான் ரெட்டலை இருக்கும் அப்படின்றத மீண்டும் நம்ம ஒரு முறை சொல்லிக்கிறோம். இதில் வந்து எடப்பாடி போனது பூராமே ஐவாச. எடப்பாடி கெஞ்சி கூத்தாடி ஒரு பிஸ்னஸ் மேனை வச்சு போய் பெரிய அளவு பேமெண்ட் அமித்ஷாட்டை கொடுத்துட்டு, அதே மாதிரி திமுக பற்றி நாங்கள் டேட்டாஸ் வச்சுருக்கோம், அந்த மாதிரி டாஸ்மாக் விவகாரத்தை பிடிச்சி நீங்கள் பிடிச்சி செந்தில் பாலாஜி உள்ளே போடுங்க, செந்தில் பாலாஜி வெளியே இருந்தால் உங்களுக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனைன்ற மாதிரியான விஷயங்களை எடப்பாடி பேசுகிறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி போயிட்டு இப்போ போய் வெளியிலேருந்து பார்க்கும்போது எடப்பாடி திருப்பி சேர்ந்துட்டார், எடப்பாடியை தான் அவர்களை டெல்லியில் அங்கீகரிக்கிறாங்க, எடப்பாடி கூட தான் இந்த மூத்த தலைவர்லாம் இவரெல்லாம் யார், மூணு மூத்த தலைவர் முனுசாமி, சின்ன தலைவர் சின்னசாமி அப்படின்ற மாதிரி இந்த கும்பல் பூரா அங்கே போய் வரிசையாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த கும்பல் எடப்பாடியை தனியாக தூக்கிட்டு இந்த கும்பல் அப்படியே வந்து அடுத்த கட்டமாக செங்கோட்டையன் பின்னாடி விரைவில் போயிடும் அப்படின்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏனென்றால் மத்திய பாஜக தலைவர் புதிதாக வரக்கூடிய RSS நியமிக்கக்கூடிய தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதானே தவிர அமித்ஷா டம்மி ஆக்கப்பட்டு விட்டார்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அமித்ஷாவுக்கு அந்த அதிகாரம் கொடுத்து அடுத்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் அமித்ஷா இருந்தாலும், RSS நியமிக்கக்கூடிய பாஜக தலைவர் இருந்தாலும், அமித்ஷா ஏன்னா பழைய இரத்தக்காவை வாங்காம விட மாட்டார். எடப்பாடி அவரை பல இடங்களில் ஏமாத்திருக்காருன்ற அந்த வெறி இருக்குது. எடப்பாடியை ஒழிச்சு கட்டாமல் அமித்ஷா விட மாட்டாப்புல. அமித்ஷாவுக்கு எடப்பாடியை பார்த்தாலே பிடிக்காது அப்படின்றதையும் நீங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க பார்ப்பீங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.